கனிமொழி விவகாரத்தில் அப்பாக்கும் பிள்ளைக்கும் பெரிய சண்டை ஓடிக்கிட்டு இருக்குது.
பெருசு
கனிமொழிக்கு தேவையில்லாமல் முன்னுரிமை கொடுக்குறீங்கன்னு அத்தையை கடுமையாக பார்க்க ஆரம்பித்து விட்டார். இது மாப்பிள்ளைக்கு ஜாலியாக இருக்குது. அக்கா இங்கே அடிக்கிற சண்டை இப்போ அங்கே நடக்குதா, நடக்கு நடக்கட்டும் அப்படின்னு. அத்தை கண்ணுக்கு தெரியாமல் அமைதியாக காரியம் சாதித்து கொண்டிருக்கிறார். ஆட்களை திரட்டுவது, சீனியர் அமைச்சர்களை ஆர்கனைஸ் பண்ணுறது, மாவட்ட செயலாளர் கையில் எடுத்துருக்கிறது எல்லாம் பண்ணுறாங்க. நாளைக்கு ஒரு பிரச்சனைனா அத்தை கையில் தான் கட்சி போகும்.
போகும்.
அத்தை மடி மெத்தையடி அடி விளையாடமான்னு போகிற அளவுக்கு அவங்க அமைதி புயலாக காரியம் சாதிச்சுட்டு இருக்கிறாங்க. சென்னையிலையும் சரி, மற்ற மாவட்டங்களும் சரி, அவங்களுக்குன்னு ஒரு பெரிய ஒரு ட்ரஸ்டி டீம் இருக்குது.
பேக்ரவுண்டு
என்னால் எளிதில் அணுகக்கூடியவர் அப்படின்னு. நீங்கள் உக்காந்துக்கிட்டு வீட்டில் உட்காந்துட்டு உங்களுக்கு வாய்ப்புலாம் கிடச்சிது. அஞ்சு வருஷம் கலைஞரின் பேரனாக மாவட்டம் முழுவதும் சுற்றுப்பயணம் செஞ்சு நிர்வாகிகளை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு ஒவ்வொருத்தர் இதெல்லாம் தெரிஞ்சு பண்ணியிருக்கலாம். ஆனால் நீங்கள் எப்போவாவது கூட்டம் போடுறது இந்த ஜோயல் இவர்களை வச்சுக்கிட்டு இளைஞரணி இளைஞரணி தான் மெயினு, ஏன்னா தலைவருடைய பையனே இளைஞரணி, அதனால் இளைஞரணி தான் மெயினுன்னு அதெல்லாம் இல்லைன்னு காட்டுவாங்க. நீங்கள் என் டி ராமாராவ் தான் மெயினு, அவர் தான் எல்லாமேன்னாங்க. ஆனால் ஒரு சந்திரபாபு நாயுடு வந்து காலி பண்ணாப்புல, இது அவர் தான் மருமகன், இவரே கட்சி விட்டு நீக்கிட்டு அவர் ஆட்சி பிடிச்சி அது ஒன்று இருக்கார்.
காலி பண்ணிட்டு போயிட்டாரு. ஆமாம்
அந்த மாதிரி எது வேண்டுமானாலும் அரசியல் நடக்கலாம். யார் போராடிக்கிட்டு இருக்கிறாங்களோ, யார் டச்சில் இருக்காங்களோ அவங்க தான் ஜெயிக்க முடியும். பணம் வச்சிருக்கலாம் ஜெயிச்சிடோன்னா நாளைக்கு சார்லஸ் மார்ட்டின் கூட பாண்டிச்சேரி முதலமைச்சர் ஆகிடலாம்.
ஆமாம், ஈஸியாக விலை வாங்கி கொடுத்து வாங்கிட்டு போயிடலாமே.
ம்
நீங்கள்
அதனால் இது எல்லாமே அரசியலில் நம்ம பார்த்துருக்கோம். பலரும் பணத்தையோடு விளையாடியவர்கள், பணத்தை வைத்து விளையாடியவர்கள்லாம் காணாமல் போன வரலாறுலாம் உண்டு. இது இன்னைக்கு திமுகவுக்கு காங்கிரஸ் அந்த நோய் கிருமி வேலை செய்ய ஆரம்பிச்சிருக்குது.
வேலை செய்ய ஆரம்பிச்சிருக்கு.
மருந்து போட்டு சரி பண்ணுறாங்களோ இல்லை நோய் முத்தி போதான்றதை பிற்பாடு.